He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki Grand Master and tarot card reader. இந்த வருடத்துக்கு உண்டான வரக்கூடிய நியூ இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு உண்டான டேரட் ரீடிங் ப்ரிடிக்ஷன்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டேரட் ரீடிங்னா என்னன்றது உங்களுக்கு ஒரு லைட்டாக இன்ட்ரோ கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின அவ்வளோவா உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் வந்து இந்த மெசேஜை பார்ப்பீங்க. ஸோ டேரட் ரீடிங் அப்படின்னா என்னன்னா, நமக்கு இந்த ஒவ்வொரு ஒரு கேள்விகளுக்கும் வந்து கரெக்டான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும். இது ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ ப்ரிடிக்ஷன்ஸ்னா வந்து இது நடக்கும் நடக்காது, அதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். இது வந்து வழிகாட்டுதல். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்க இது பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஆப்ஷன் ஏ இருக்கு, ஆப்ஷன் பி இருக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமா, இல்லை எனக்கு ஆப்ஷன் பி சூஸ் பண்ணனா எனக்கு பெட்டரா இருக்குமா, அந்த கைடன்ஸை கொடுக்கறது தான் வந்து tarot reading. So two thousand twenty ஃபோருக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்மளோட டேரட் ரீடிங்கோட கைடன்ஸ் எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப அழகா நமக்கு கைட் பண்ணும். நமக்கு வந்து லைஃப்ல ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு இந்த டேரட் ரீடிங். இப்ப நம்ம ஊர்ல வந்து ஜாதகம் பார்ப்போம், ஜோதிடம் பார்ப்போம், சோழி பிரசன்னம் பார்ப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இது நம்ம ஊர்ல நம்ம நார்மலா எப்பவுமே பார்க்கறது. ஸோ எதுக்காக ஜாதகம்லாம் பார்ப்போம்? ஒரு கல்யாணம் ஆகுமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், வெளிநாடு போக சான்ஸ் கிடைக்குமா, இல்லை குழந்தை பொறுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், டிலே ஆயிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். எப்போ ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், என்னோட படிப்பு எப்படி இருக்கும், என்ன கோர்சஸ் சூஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும், எந்த ஃபீல்டு எனக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விகள் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம்ல, அதே தான் வந்து டேரட் ரீடிங் ப்ரிடிக்ஷன்ஸ் மூலியமாகவும் நம்ம எடுப்போம். ஸோ இந்த டேரட் ரீடிங் மூலியமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்க. ஸோ இந்த நம்பர் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பிளஸ்டான நம்பர், யூனிவர்ஸோட ஒரு பிளஸ்டான நம்பர். இந்த நம்பரை வந்து நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றத தெளிவா சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க, தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து நல்லா எல்லாமே வந்து நல்லா இருக்கணும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லபடியா இம்ப்ரூவ் ஆகணும், நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் நல்லபடியா படிக்கணும். அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க பெரிய ப்ரேயர்லாம் இல்லை, கண்ணை மூடிட்டு உங்களோட ஆரோக்கியம், உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட ஃபினான்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு செகண்ட் வந்து நினைச்சு இதெல்லாம் நல்லபடியா நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கணுன்ற ஒரு குட்டி வேண்டுதலை உங்களோட குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டு டபுள் ஒன் டபுள் ஒன்ற மெசேஜை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த இயர் வந்து ரொம்ப நல்ல பிளஸ்டான இயரா இருக்க போது உங்களுக்கு உண்டான ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து இப்ப என்னென்ன கைடன்ஸ் வந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த யூனிவர்ஸ் ரொம்ப அழகான மெசேஜஸை கொடுக்கணும்னு வேண்டி நானும் உங்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் இப்ப கொடுக்க போறேன். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து எப்படி இருக்குதுன்றத பார்ப்போம். சூப்பர். மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களோட மைண்டு தான் உங்களோட மூலதனமே. உங்களுக்கு நிறைய பிளான்ஸ் வரும், நிறைய ஐடியாஸ் வரும், ரொம்ப கிரியேட்டிவா யோசிப்பீங்க. நீங்க வந்து ஒரு கவுன்சிலிங் ஃபீல்ட்ல இருக்கீங்க, ஒரு ஆலோசகரா இருக்கீங்க, ஒரு கம்பெனில ஒரு அட்வைசரா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வேலை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்ல சக்சஸை வந்து நீங்க காட்டுவீங்க. உங்களுக்கு கீழே வந்து இந்த வருஷம் வந்து நிறைய பேர் வேலைகளுக்கு உங்களுக்கு கீழே வந்து இருக்க வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ ஒரு நீங்க ஒரு புதுசா கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, இல்ல வந்து இருக்கிற கம்பெனி வந்து உங்களால நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அருமையா இருக்கு. வேலை தேடுறவங்க வந்து இப்போ இருக்கிற வேலையை விட வேற வேலை தேடுறதுக்கான மாற்றங்கள் வந்து உருவாகும். நீங்க வேற வேலை தேடி போறதுக்கு உண்டான சான்சஸ் தான் இருக்கும். நீங்க தேடி போற வேலை வேலை வந்து கண்டிப்பா கிடைக்கும். அந்த தேடி போற வேலைக்கு ஒரு நடுவுல ஒரு டூ மந்த்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பிரேக் விட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு புது வேலையில ஜாயின் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ப்ரமோஷன்ஸ்க்கெல்லாம் வந்து நல்ல சான்சஸ் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். ஃபேமிலி எல்லாம் வந்து எப்படி இருக்கும்னா, சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் தோன்றினாலும் அந்த ப்ராப்ளம் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு மேல உங்களோட வீட்டுல இருக்காது. அந்த மூணு நாளைக்கு மேல மேலேயே வந்து உங்களுக்கு திருப்பி ரீஜாயின் ஆயிடுவீங்க. ஸோ எப்பவுமே வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல சண்டையே வராதுன்னா சொல்ல முடியாது. சண்டை வந்தாதான் அந்த ரிலேஷன்ஷிப்பே பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய சண்டை எப்படி இருக்கும்னா, ஒரு சின்ன சின்ன சண்டை வருது அப்படின்னா ஒரு மூணு நாளைக்கு மேலேயே வந்து நீங்க ரீஜாயின் ஆயிடுவீங்க, திருப்பி பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி இப்ப வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வேற பக்கம் இருக்காங்க, வெளியூர்ல இருக்காங்க, பிரிஞ்சு இருக்காங்க, திருப்பி வந்து ரொம்ப நாளா வந்து ஒரு தனித்தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது ஒரு பிரச்சனைகள்னால இருந்தாலும் சரி, இல்ல வேலை ரீதியா இருந்தாலும் சரி, இப்ப இந்த வருஷம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கும் உண்டான சான்சஸ் வந்து அமைய ஆரம்பிக்கும். வெளிநாடு வேலைக்காக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்குண்டான வாய்ப்பு வந்து இந்த மார்ச் மாசத்துக்கு மேல இருந்தே உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்க ஆரம்பிக்கும். படிக்கிற விஷயத்துல வந்து இது வரைக்கும் இப்ப கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இது வரைக்கும் சில அட்டம்ப்ட்ஸ் வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் வரக்கூடிய எக்ஸாம்ல கண்டிப்பா உங்களுக்கு வந்து சூப்பரா சூப்பரா மார்க் வாங்கி எடுத்துருவீங்க. பட் உங்களோட எஃபர்ட் வந்து இந்த பிப்ரவரி மாசம் வந்து தான் நீங்க வந்து ஸ்ட்ராங்கா போடவே ஆரம்பிப்பீங்க. ஸோ அப்ப போடுற எஃபர்ட் வந்து உங்களோட மார்க் நல்லா சக்சஸ் வந்து கொடுத்துரும். அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரு அக்டோபர், நவம்பர் இந்த மாதிரி டைம் பீரியட்ல அந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அந்த டைம்ல வந்து நீங்க ஒரு அட்வான்ஸ் கொடுக்கலாம், இல்லை வீடே வாங்கிடலாம். அந்த ஷிஃப்டிங் பண்றது இது எல்லாமே அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கு. Media ல இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கிரேட் சான்சஸாக இருக்கும். Media ல இருக்கவங்களோட உங்களோட பேச்சு திறமை வந்து ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ உங்களோட பேச்சு திறமையினால ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து உருவாக உருவாகும். உங்களோட பேச்சு வந்து யாரையும் வந்து ஹர்ட் பண்ற மாதிரி இருக்காது. உங்களோட பேச்சு வந்து நீங்க யார்கிட்டயோ ஒரு விஷயம் சொல்றது எப்பவோ சொன்ன விஷயங்களா இருக்கலாம், அது வந்து பல மாசம் கழிச்சு அது உங்களுக்கு ஃபேவரபிளா வந்து அமையும். ஸோ அந்த அளவுக்கு உங்களோட அட்வைசஸும் சரி, கைடன்ஸும் சரி, பேசுற விதமும் வந்து ரொம்ப அழகா உங்களை எடுத்துட்டு போகும். பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பரான சான்சஸா இருக்கு. இது வரைக்கும் வந்து பாலிடிக்ஸ்ல நீங்க இருந்தீங்க, ஆனா வந்து பெரிய சாதனை படைக்கல, உங்களுக்கு ஒரு நல்ல உங்களோட ஐடென்டிட்டி வந்து அந்த இடத்துல காட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பாலிடிக்ஸ்ல இந்த வருஷம் வந்து ரொம்ப அருமையான வாய்ப்பை, அந்த மாதிரி வாய்ப்பே உருவாக ஆரம்பிக்கும். அந்த உருவாகிற வாய்ப்பை வந்து நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா பயன்படுத்திக்க கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி நீங்க யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, கடன் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நீங்க வந்து ஆஹ் ஒரு கைமாத்தா கடன் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சரி, அதை வந்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு கொடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க கடனா உங்ககிட்ட இருந்து வெளியே போற பணம் கூடிய சீக்கிரத்துல வந்து உள்ள வந்து சேர்ந்துராது. கொஞ்சம் அதை அட்ராக்ட் பண்றது டிஃபிகல்ட்டா இருக்கும். சின்ன சின்ன ஏமாத்து வேலைகள் வந்து உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பெருசா இல்லை, சின்ன சின்னதா இருக்கு. அது நீங்களே வந்து கொஞ்சம் கான்சியஸா கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா அதை வந்து நீங்க ஹேண்டில் பண்ணிக்குவீங்க. ஸோ இதுதான் இந்த வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு மேஷ ராசிக்கு உண்டான பலன்கள்.
He is very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.